அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கற்பனை உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. முறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் படைத்தவங்களா இருக்காங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது. எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நாங்களே ஏன் பிறந்தோம் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களாங்கன்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்டுட்டீங்களே அப்படின்னு நீங்கள் கண்ணீர் விடுறதே எனக்கு புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே காணல் நீராக மறையப்போகுது. உங்களுடைய கனவுகள், ஆசைகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் இந்த ராசியில் அடங்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுரம், மகரம், கன்னி, கும்பங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க.
இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில லாபம் கிடைக்குங்க.
இந்த 2026ஆம் ஆண்டு ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன்களை தரும் ஆண்டாக அமையுங்க. ரிஷபம் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால எதிரிகளிடமிருந்த வம்பு வழக்கு, கடன் தொல்லையெல்லாம் நீங்கும். குருவின் பார்வை எட்டாம் இடமான கசப்பான சம்பவங்கள் நிறைந்த இடத்தை பார்க்கறதுனால உடல், மனம், குடும்பம், மனைவி, மக்களால் ஏற்பட்ட சிரமங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில குறைய போகுதுங்க. 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. பணவரவு, குடும்ப மகிழ்ச்சி, சொத்து சுகம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இடமாற்றம், தொழில் மாற்றம் எல்லாம் உண்டாக போகுது. நண்பர்கள் மூலமாக வாழ்க்கையில ஒளிவிளக்கு ஏற்பட போகுது. பொருளாதார கஷ்டங்களுக்கு இரக்க சிந்தனை கிடைக்க போகுது. சனி பகவான் ரிஷபம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்து பணவரவை அதிகரிப்பார். சனி பகவான் இருந்த வீட்டை விருத்தி செய்வார் என்பதால எதிர்பாராத பணவரவுகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் சாதகமான நிலை இருக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. புதிய திட்டங்கள் மூலம் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். முதலீடுகளில் இருந்து வந்த நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலமா சேமிப்பு குறையாம இருக்க வாய்ப்பு இருக்கு. திடீர் செலவுகள் ஏற்பட்டா பதட்டம் இல்லாம செலவுகளை சுருக்க முயற்சி செய்யுங்க.
குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளுடையான பிரச்சனைகள் தீருங்க. குழந்தைகளோட மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. எதிர்காலம் குறித்த கவலைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுங்க. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, வாக்கிங், ஜாக்கிங் போன்றவற்றை மேற்கொண்டீங்கன்னா உங்களுடைய உடல் நலமாயிருக்கும். மாணவர்கள் கல்வியில அதிக கவனம் செலுத்தணும். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுப்பது நல்லது. பொறாம, பழிவாங்கக்கூடிய எண்ணம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளை தவிர்ப்பது நல்லதுங்க.
வெள்ளிக்கிழமை தோறும் நவக்கிரகத்தை சுற்றி சுக்கிர பகவானுக்கு மெய்தீபம் ஏற்றி உங்களுடைய வழிபாடுகளை வேணும்னா போதுங்க. உங்களுடைய வழிபாடுகள் எல்லாமே கூடிய விரைவில் நிறைவேறிருங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டங்களுக்கும் தீர்வு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்களை விட்டு சென்ற அனைத்து உறவுகளும் இந்த வருடம் உங்களை தேடி வரப்போகிறார்கள். படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல நல்ல வேலை கிடைக்கப் போகுதுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கப் போகுது. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது. நல வாங்க போறீங்க,
நகை வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள் எல்லாம் நீங்கள் வாங்க போறீங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பணங்காசு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கில் உயர்ந்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோட உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
தமிழ் மாதங்களிலேயே மிகவும் அருமையான மாதம்னு பார்த்தா அது நம்மளோட ஆடி மாதங்க. ஆடி மாதம் சக்தி வாய்ந்த மாதங்க. இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறை, பரிகாரம், மனத்தெளிவு எல்லாமே உங்கள் வாழ்க்கையை பல மடங்கு உயர்த்தக்கூடிய பலனாக இருக்குங்க. இந்த மாதத்தை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து தாங்க அடுத்த மாதங்கள் நமக்கு நல்லதாக அமையும். ரிஷபம் ராசிக்காரங்களே, காது, மூக்கு, தொண்டை, சளி தொடர்பான பிரச்சனை, மயக்கம், ஆசிடிட்டி போன்றவற்றை சந்திக்க நேரிடுங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. உடம்பை பார்த்துக்கோங்க.
சுப காரியங்கள்லிருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது. குரு பகவானின் பலம் இல்லாவிட்டாலும் தடைகளை நிவர்த்தி செய்யும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. தொழில், படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றில உத்வேகமாக செயல்படக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குதுங்க. உங்களுக்கு பயணங்கள் கிடைக்க போகுது. வெளியூர் போக வாய்ப்புகள் வரப்போகுது. வெளிநாடு சென்று வேலை செய்ய முயற்சியெல்லாம் செய்ய போறீங்க. மாணவர்கள் படிப்புல ஆர்வம் காட்ட போறீங்க. படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதன்படி செயல்பட போறீங்க. சொந்த தொழில் தொடங்க நினைக்கிறவங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. உங்க ஜாதகத்துல என்ன சொல்லுதோ அதன்படி உங்க வாழ்க்கைய வழிநடத்தி செல்லுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குதுங்க. அதனால அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த வார்த்தையை பேசலாமா பேசக்கூடாதா அப்படிங்கும்போது 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிக்கோங்க. யார்கிட்ட பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படுங்க. கெட்ட நேரத்தை விடுங்க, நல்ல நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தாமதமான விஷயங்கள் எல்லாமே தடையில்லாமல் நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேறப் போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இடத்தை அடையிறதுக்கு நீங்கள் நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அப்பத்தான் நீங்கள் உங்கள் உயர்வான இடத்தை அடைய முடியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை புரிந்து கொள்ள மாட்டாங்க. மன அழுத்தத்தை தவிர்க்கணுங்க. உங்கள் மனசை ஒருமுகப்படுத்தி உங்கள் மனசை திருப்தியாக வச்சுக்கோங்க. உங்களை ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. இயற்கையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேறிடும். ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. எல்லாரும் நாம் நினச்ச மாதிரி இருக்க மாட்டாங்கங்க. அதுக்குன்னு நம்ம கோவப்பட்டா எல்லாமே சரியாகுமா அப்படிலாம் கிடையாது. நம்ம பொறுப்பாக தான் இருக்கணும், பொறுமையாக தான் இருக்கணும், நிதானமாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை அருமையாக இருக்கும். ஒரு மனிதனோட தகுதி என்பது நிதானம், பொறுமை. ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கறான் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க இருக்கு. வயது ஒரு பொருட்டே கிடையாதுங்க. உங்கள் மனசு தாங்க வயசு. நம்பிக்கையோடு இருங்க, உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நடந்து முடிந்த விஷயங்களை விட்டுருங்க. எதை நினச்சா உற்சாகம் பிறக்குமோ அதை மட்டும் மனசில் நினைங்க. டென்ஷன் ஆகாதீங்க. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை மட்டும் நம்பி அதை மட்டும் செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கும்.
நாளைய நாள் என்பது யாருக்குமே தெரியாது. நாளைக்கு என்ன வேணால் நடக்கலாம்.
இன்னைய நாள் நல்லா இருக்கணும், இன்றைய நாள் நல்லா இருக்கணும், அதை மட்டும் மனசில் நிலைங்க. நாளைய நாள் இருக்குன்ற நம்பிக்கையில் வாழுங்க. சொந்த பந்தங்கள் பேருக்கு தாங்க இருப்பாங்க. நம்மக்கிட்ட நல்லது கெட்டதுக்கு மட்டும்தான் வருவாங்களா? வழியாக நம்மளை பற்றி ஒரு துளி கூட யோசிக்க மாட்டாங்க. உங்களுக்கு மட்டும்தான் நல்லது நடந்தால் போதாதுங்க, குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்குங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையும் சூப்பராக இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.